நாங்கள் வந்து இன்னைக்கு மீன் குழம்பு, மண் சட்டி மீன் குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு அயலை மீன் வாங்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இனி வீடியோக்குள்ளே போவோம். தேங்காய், சின்ன உள்ளி, பூண்டு, பொடி, 2 ஸ்பூனு மல்லிப்பொடி, இது வந்து வெந்தயப்பொடி 1 ஸ்பூனு, 1 ஸ்பூனு ஜீரகம். நாங்கள் எடுத்து வச்சுருந்த சாதனங்களெல்லாம் எடுத்து அரைச்சி வச்சாச்சு. அடுத்தால பாருங்க, அரைச்சி வச்சதை ஊற்றியாச்சு. இனி தேவைக்கு தண்ணி ஊற்றுறோம் பாருங்க. அடுத்தது வந்து தேவைக்கு உப்பு, தேவைக்கு உப்பு போடுறோம். குழப்பி வைக்கிறோம். வந்து இது வந்து எங்கள் வீட்டு மாடியில் விளைஞ்ச தக்காளி, இது வந்து பச்சை மிளகு. இவ்வளவு சாதனம் தான் மீன் குழம்புக்கு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது. இதை வந்து இனி அடுப்பில் வச்சு குழம்பாக்கிக்கிட்டு காட்டுறோம். பாருங்க, கறி வந்து கொதி விட்டாச்சு. வந்து மீன் கொதி வந்தாச்சு. இனி வந்து சைடெல்லாம் சுற்றி கொதித்து அந்த நுரையெல்லாம் ஒதுங்கினதுக்கு பிறகு தான் மீன் வெந்தாச்சான்னு பார்க்கணும். இங்கே கறி வந்து கொதித்து பிரிஞ்சாச்சு. மீன் வெந்தாச்சுன்னு தெரியுது அப்படின்னா மீன் வந்து வெந்து கொஞ்சம் மேலே மிதக்க தொடங்கியாச்சு. பாருங்க, இது கொதித்து பிரிஞ்சு மீனெல்லாம் மிதக்க ஆரம்பித்த உடனே கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டு மூடி வச்சுட்டா அடுத்தது இறக்கும்போது கமகமாக வாசமாக இருக்கும். பாருங்க, மீன் வந்து நல்லா வெந்துடுச்சு. பாருங்க, சாதம் எடுத்து வச்சு பாருங்க சாப்பிட போகிறோம். பாருங்க, மீன் வந்து நல்லா வெந்துடுச்சு. சோறு கூட விட்டு சாப்பிடுற நேரம் கம கமன்னு வாசம். பாருங்க, எம்மியாக இருக்குது.